மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏழு இயல் முடிச்சிருக்கணுமோ, ஏழு இயலையும் திருப்புதல் பார்த்தாச்சு. அடுத்தது வர்ற டிசம்பர் ஒன்றாந்தேதி டேம் ஒன், அதாவது முதல் பருவத்தேர்வு ஆரம்பிக்குது. அதுக்கு என்னென்ன பாடமெல்லாம் படிக்கணும் அப்படின்னு இப்போ ஒரு ரிவிஷன் பார்க்கலாம், சரியா? ஏழு இயலில் மொதல் நாலு இயல் டேம் ஒன்றுக்கு, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மொதல் நாலு இயலையும் டேம் ஒன் பரீட்சைக்கு கொடுக்க போகிறோம். ஒன்றாவது இயலையும் ரெண்டாவது இயலையும் பரீட்சைக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ரிவிஷன் பார்க்கலாமா? முதல்ல தமிழின் இனிமைங்கிற பாடல். இந்த பாடல் வந்து மனப்பாட பாடல். இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். அடுத்தது இதில் புத்தக பயிற்சி வந்து சொல் பொருள், பாடல் பொருள், இது எல்லாமே படிக்கணும். அதுக்கடுத்து பக்க எண் மூணில் சரியான சொல்லை தெரிவு செய்க, பின்னாடி உள்ள புத்தக பயிற்சி, அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க, இந்த ரெண்டையும் படிக்கணும். அடுத்தது உரைநடை, அறிவா பண்பா, இந்த பட்டிமன்றத்தில் அதே மாதிரி பக்க எண் எட்டில் சரியான சொல்லை தெரிவு செய்க, அதை முழுவதும் படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்க. ஒரு ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த ஐந்து வினாக்களையும் படிக்கணும், சரியா? அடுத்து பக்க எண் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் மரபு சொற்களை பற்றி ஒரு ரிவிஷன் பார்த்துக்கோங்க. தாவரங்களின் உறுப்பு பெயர்கள், பூச்சிகள், அடுத்து ஒளி மரபு, வினை மரபு, இது எல்லாமேமும் அதில் உள்ள சரியான சொல்லை தெரிவு செய்க. பதினாலாவது பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதை படிச்சுக்கோங்க. அடுத்து பக்க எண் பதினேழில் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக அல்லது வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. எப்படி வேணாலும் ஒரு வார்த்தை கொடுத்து அதை வச்சு ஒரு வாக்கியம் உருவாக்கணும், அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அடுத்தது பக்க எண் இருபத்தி ஒன்றில் சொல்லிலிருந்து புதிய சொல் உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஏற்கனவே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, காஞ்சிபுரம். அதிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் உருவாக்கியிருக்காங்க? கா காஞ்சி, புறம் காசி, காரம் சிரம். அதே மாதிரி வேறு வார்த்தை கொடுத்தாலும் உங்களுக்கு பிரித்து எழுத தெரியணும், அதையும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அடுத்தது இயல் ரெண்டு பக்க எண் இருபத்தி நாலில் மூதுரை செய்யுள் பாடல், இதுவும் மனப்பாட பகுதி தான். இதில் உள்ள சொல் பொருள், பாடல் பொருள், சரியான சொல்லை தெரிவு செய்க, புத்தக பயிற்சி எல்லாமே வினாக்களுக்கு விடையளிக்க, இது எல்லாமே படிக்கணும். அதுக்கடுத்தது உரைநடை, கல்வி செல்வமும் பொருட்செல்வமும். இந்த படத்தில் அதே மாதிரி பக்க எண் முப்பத்தி ஒன்றில் உள்ள சரியான சொல்லை தெரிவு செய்க, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, வினாக்களுக்கு விடையளிக்க, இது எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்தது பக்க எண் முப்பத்தி எட்டில் இதையெல்லாம் நாம் ஏற்கனவே நிரப்பியிருக்கோம். சொற்களை தொடரில் அமைத்து எழுதுகன்னு இருக்கு இல்லையா, ஒரு நாலு கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு வார்த்தையை வச்சு ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும். அதையெல்லாம் படிச்சுட்டு பக்க எண் முப்பத்தி ஒம்போதில் கவிதையை நிறைவு செய்கன்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பாடல் கொடுத்தா உங்களுக்கு அதை நிரப்ப தெரியணும், அதையும் படிச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது கொஸ்டின் பேட்டர்ன், அதாவது மாதிரி கேள்வித்தாள், எந்த மெத்தடில் கொஸ்டின் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஒன்றில் வாசித்தல் பயிற்சி, அதாவது ஒரு பத்தி கொடுத்து அதுக்கு கீழே வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த வினாக்களை படித்து பார்த்துட்டு மேலே உள்ள பத்தியில் அதுக்குரிய விடை இருக்கும், அதை எடுத்து எழுதணும். அதான் இந்த வாசித்தல் பயிற்சி. இது ஒரு அஞ்சு மார்க்குக்கு. அடுத்தது சரியான சொல்லை தெரிவு செய்க. இது ஒவ்வொரு புத்தகத்துக்கு பின்னாடி உள்ள பயிற்சி. அது ஏற்கனவே சொல்லியாச்சு, நிரப்பியிருக்கீங்க, அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. இதுவும் புத்தகத்துக்கு பின்னாடி உள்ள பயிற்சியில் இருக்கும். அடுத்தது வாக்கியத்தில் அமைத்தெழுதுக. ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்து அதை பற்றி ஒரு வாக்கியம் எழுதணும். வாக்கியத்தில் அமைத்தெழுதுக நீங்கள் ஒர்க் ஷீட்லையும் நிறைய எழுதியிருக்கீங்க. அதுக்கடுத்தது பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. ஏதாவது ரெண்டு சொல் கொடுத்துருப்பாங்க, அதை சரியான சொல்லை எடுத்து நிரப்பணும். அந்த கேள்விக்குரிய விடையை சரியாக நிரப்பணும். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் பின்னாடி வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கும் இல்லையா, செய்யுள்ளையும் உரைநடையிலையும் உள்ள வினாக்களுக்கு விடையளிக்க மட்டும் படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சொல்லிலிருந்து புதிய சொல்லை உருவாக்குக. ஒரு சொல் கொடுத்துருவாங்க, அதிலிருந்து புதிய சொற்களை உருவாக்கணும் நீங்கள். அதுக்கு அடுத்த பயிற்சி கவிதையை நிறைவு செய்க அப்படின்னு ஒரு பாடல் கொடுப்பாங்க. அதுக்கு கீழே உள்ள மீதி உள்ள பாடலை நீங்கள் நிரப்பணும். சரியா? அதுக்கு அடுத்து பரீட்சை எப்படி எழுதணுங்கிற மெத்தடை இப்போ சொல்கிறேன். ரூல்டு பேப்பரில் மேலே தமிழ்லையே எழுதுங்க. நீங்கள் தமிழ் பரீட்சைக்கு தமிழில் எழுதலாம், மீதி பரீட்சைக்கு இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. எடுஸ்டார் நிறைநிலை பள்ளி தமிழ் முதல் பருவ தேர்வு அப்படின்னு எழுதிட்டு ஒரு மார்க் வினா விடைகள் மேட்சிட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு ரோமன் லெட்டர் முடிஞ்ச முன்னா கோடு போட்டால் போதும். வினா விடைகளுக்கு மட்டும் அடுத்தடுத்து நீட்டாக கோடு போட்டு எழுதுங்க, பிழை இல்லாமல் அழகாக எழுதுங்க. சரியா? கோடு போட்ட பேப்பரில் தான் எழுத போகிறீங்க. நல்லா வார்த்தைக்கு வார்த்தை இடம் விட்டு ஒரு லைன் லீஃப் விட்டு எழுதுங்க. ஒரு ரோமன் லெட்டர் முடிஞ்ச உடனே நீட்டாக பென்சிலை வச்சு கோடு போட்டுறணும். அதுக்கடுத்து உங்களோட பேர், ரோல் நம்பர், வகுப்பு, நாள் இது எல்லாம் எழுதிடணும்.
தெளிவாக அழகாக எழுதணும். சரியா? கொடுக்கப்பட்ட பேட்டர்னில் எல்லாத்தையுமே படிச்சிருங்க. வாசித்தல் பயிற்சி புத்தகத்துக்கு பின்னாடியே இருக்கும், ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடியும். அதில் உள்ள பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அது படித்தாலே போதும். இன்றைக்கி வந்து ஒன்றாவது இயலும் ரெண்டாவது இயலும் திருப்புதல் முடிச்சாச்சு. நீங்கள் மனப்பாட பகுதியெல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு தடவை நான் வாசித்து காட்டுறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். சரியா? முதல்ல தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பாரதிதாசன் எழுதிய இந்த பாடலை நல்லா தெளிவாக படித்து ரெண்டு தடவை எழுதி பாருங்கள். சரியா? அடுத்தது ரெண்டாவது இயல்ல மூதுரை பாடல். பாடலை வந்து புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அடிபெறலாமல் செய்யுள் மாதிரியே எழுதணும். இதில் ரெண்டு வினாக்கள் இருக்குது. ஒன்றாவது, பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? கனியின் சுளையில் உள்ள சுவையும் முற்றிய கரும்பு சாற்றில் உள்ள சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனோட சுவையும் காய்ச்சிய பாகோட சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானது. ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாரதிதாசன் எதனை என் உயிர் என்று கூறுகிறார்? பாரதிதாசன் தமிழை என் உயிர் என்று கூறுகிறார். இப்போ அடுத்த பாடல் மூதுரை. இப்போ இந்த பாடலை வாசிக்கிறேன், கவனிச்சுட்டு நீங்களும் ஒரு தடவை படித்து பாருங்க. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. பாடலின் பொருள், மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாகக்கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணி வெல்ல நினைக்க வேண்டாம். இதில் உருமீன்னா பெரிய மீன், கருதவும்னா நினைக்கவும், அறிவிலர் அப்படின்னா அறிவில்லாதவர், மடைத்தலை அப்படின்னா நீர் பாய்கின்ற வழி, அடக்கம் அப்படின்னா பணிவு. இதுலேயும் ரெண்டு வினாக்கள் இருக்குது. கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? கொக்கு தனக்குரிய பெரிய மீன் வரும் வரை, கொக்கானது தனக்கு இரையாகக்கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். ரெண்டாவது கேள்வி, யாரை அறிவில்லாதவர் என எண்ணிவிடக்கூடாது என ஔவையார் கூறுகிறார்? தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள், அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணி வெல்ல நினைக்கக்கூடாது. இதுதான் ரெண்டாவது கேள்விக்குரிய விடை. அடுத்து மூணாவது இயலும் நாலாவது இயலும் அடுத்த வீடியோவில், அதாவது வியாழக்கிழமை வர்ற வீடியோவில் பார்க்கலாம். அதோடு சேர்த்து மாடல் கொஸ்டின் பேப்பரும் வரும், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? நன்றி.